கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தாவீதினுடைய 18வது சங்கீதத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நேரத்தில் தாவீது ராஜா மிகவும் ஒரு உறுதியாக ஒரு அறிக்கை செய்கிறார். அந்த அறிக்கை என்னவென்று சொன்னால், 2வது வசனத்தில், கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். பாருங்கள், எத்தனை பெரிய அட்ரிபியூட்ஸ் நம்முடைய கர்த்தருக்கு கொடுக்கப்படுகிறது. இவ்வளவு காரியங்களை அவர் செய்வாராம். அவர் செய்யக்கூடிய காரியங்களுடைய பட்டியலை பார்த்துருக்குறோம். இவ்வளவு பட்டியலில் பார்க்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்கிறார். அவர் கன்மலை, இரட்சகர், துருகம், கேடகம், இரட்சணிய கொம்பு, உயர்ந்த அடைக்கலம், இவைகள் எல்லாமே நம்முடைய கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடியதான ஒரு பெரிய பாதுகாப்பாய் காணப்படுகிறது. அவரிடத்துல கர்த்தரிடத்துல வந்துட்டோம்னு சொன்னீங்களா, நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு நிச்சயமாக இருக்கிறது. இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக அவரிடத்துல நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. இவைகள் வைத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய காரியம், தாவீது ராஜா சொல்லுகிறார், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். உமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவருடைய சந்ததியின் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. இப்படிப்பட்டதான தேவன் நமக்கு பாதுகாப்பான தேவனாக இருக்கிறவருக்கு நோக்கி இவர் அபய குரல் இடுகிறார். அவர் எனக்கு உண்டான நெருக்கத்தில், அவருக்கு பயங்கரமான நெருக்கம் தாவீது ராஜாவுக்கு, அந்த நெருக்கத்தின் மத்தியிலே நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் என்னை நோக்கி கேட்டார் என்று சொல்லப்படுகிறது. அவர் என்னை ஆலயத்தின் மத்தியிலிருந்து என்னை கேட்டார். நம்முடைய தேவன் கேட்கிறவராய் இருக்கிறார், நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறவராய் இருக்கிறார், அரணாக இருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார். அதோடு கூட அவர் நமக்கு என்ன விண்ணப்பமெல்லாம் ஏறெடுக்கிறோமோ அவைகள் அனைத்தையும் காது கொடுத்து கேட்கிறவராய் இருக்கிறார். அதோடு கூட அவர் கூப்பிடுதல் அவர் செவியில் போய் ஏறிற்று என்று பார்க்கிறோம். அவருடைய காதுகளில் ஏறுகிறது. அவர் ஒரு காது கேட்காத தெய்வம் அல்ல, அவருக்கு கண்ணிருந்தும் பார்க்க முடியாத தெய்வம் அல்ல. அவர் காண்கிறார், கேட்கிறார், பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் இன்றைக்கு நமக்கு இருக்கிறதுனால கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம், அவரை நோக்கி அபய குரல் இடுவோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் எங்களுக்கு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீரே எங்களுடைய கோட்டை, அடைக்கலம், துருகம் எல்லாமா இருக்கிறீங்க. நாங்கள் உம்மை நோக்கி நெருக்கத்தில் கூப்பிடும் பொழுது பதில் கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே எங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை தாங்க. போக்கிலும் வரத்திலும் கூட இருங்க. வாகனத்தை ஓட்டும் பொழுதும் நடந்து செல்லும் பொழுதும் எல்லா நேரங்களிலும் உடைய பாதுகாப்பு எங்களோடு கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு பாதுகாப்பின் நாளாக உங்களுக்கு அமையட்டும்.